வித்தியாசமான முறையில் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் ஒரு கோவிலுங்க.
நம்மளுக்கு அரைக்க நம்மளுக்கு
பலி கொடுக்க
பில்லி சூனியம் ஏவல் இப்படி எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு கோவிலுங்க. இதை மட்டும் செஞ்சால் போதும், உங்களுடைய எல்லா கவலையுமே சுக்குநூறாக்கும் ஒரு கோவிலுங்க. 100 பேர் 200 பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் ஒரே நாளில் இந்த கோவிலுக்கு வந்து குமிறாங்க.
வேண்டிய இடத்துல நடக்கிற இது வந்து எனக்கு ஃபீல் ஆகுது.
ஃபீல் ஆகுது
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட 35 அடியில் உயர்ந்து நிற்கும் இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் என்னெல்லாம் பண்ணுறாங்க, இந்த கோவிலுக்கு வந்தவங்களுக்கு என்னதான் அதிசயம் நடக்குது, இதை எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போவோம். ஹாய் மக்கள்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் hoskote அப்படிங்கிற இடத்துல இருக்கேன். இந்த இடம் வந்து கர்நாடகாவில் இருக்குது. இங்கேருந்து நம்ம kateramma அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு போகிறதுக்காக வந்து நிற்கிறோம். நான் தமிழ், இங்கே உள்ளவங்களாம் கன்னடம். அவனுக்கு என் பாஷை புரியலை, எனக்கு அவன் பாஷை புரியலை. மார்க் மாமாவோட உதவியோட தான் நம்ம இப்போ அந்த கோவிலுக்கு வந்து போக போகிறோம். பார்க்கலாம்.
சரியான குளிர மக்களே, ஜில்லுன்னு இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க அந்த கிளைமேட்டு. இப்போ இங்கேருந்து அந்த kateramma கோவில் வந்து கம்பளிபுரம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்குது. அந்த வில்லேஜுக்கு போக போகிறோம். ஆட்டோவில் தான் போக போகிறோம். 200 ரூவா கேட்குறாங்க. மக்கள்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா kateramma கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரங்க. நம்ம ஆட்டோ ஏறினதுலேருந்து அரை மணி நேரம். இதே நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் ராமேஸ்வரத்தில் இருந்தால் 3 கிலோமீட்டருக்கே வந்து 200 ரூவா வாங்கிடுவானுங்க. ஆனால் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கே வெறும் 200 ரூவா தான் அந்த ஆட்டோக்காரனை வந்து வாங்கினாங்க. ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணியாச்சு. அது மாதிரி இந்த கோவிலை பார்த்தீங்க அப்படின்னா சும்மா சாதாரண கோவில் தான் அப்படின்னு நினச்சோம். என் பின்னால் பாருங்கள் எவ்வளோ காரு எவ்வளோ ஆட்டோ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கூட்டம் செம கூட்டம். ஆனால் இது ஒரு ப்ரைவேட்டு கோவில் தான். இங்கே வந்து அவ்வளோ கூட்டம் வர்றாங்க. அப்போனா அவ்வளோ ஃபேமஸான கோவில். நம்ம உள்ளே போயிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன், போகலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே செம கூலிங்க. கிட்டத்தட்ட 7:30 ஆயிடுச்சு. 7:30 ஆன மாதிரியே தெரில, வெயிலே காணாம். நாங்கள் வரும்போதெல்லாம் கிருஷ்ணகிரியெல்லாம் செம்ம மழை. போயிட்டு இங்கே ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கிறோம். இங்கே ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போய்க்கலாம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் திருவிழா வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஜெய் ஜெய்னு இந்த பெரிய பெரிய ராட்டனம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி வந்து பலகார கடை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே இங்கேயும் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் மக்கள், பொறி இருக்குது. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க பொரியை. அப்புறம் இந்த இங்கே உள்ள ஃபேமஸான அந்த கர்நாடகா முறுக்குதுகள்லாம் இருக்குது பாருங்கள். மக்கள் இங்கே பாருங்கள், நெல் கதிரை வந்து கட்டி வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னு தெரியலை, ஆனால் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் தமிழ் தெரியுமா? ஆ தெரியுமா. இது இது என்னது இந்த கட்டி வச்சுருக்கீங்களே?
வாஸ்கால் இருக்குல்ல ஃப்ரண்ட்ல, அது கட்டுறது.
ஆமாம் ஆமாம், வீட்டு வாசலில் கட்டுறதுக்கு.
வீட்டுக்கு வாஸ் வாஸ்துக்கு ಒಳ್ಳೇದು, நல்லது இருக்குது.
இது கட்டுறதுனால என்ன கிடைக்கும்? வாஸ்து.
அப்புறமா எங்கன்னா வந்து போகும்போது என்ன வேலை ஆகுது.
ஓ, தொழில் வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிறனால.
நல்லா
Okay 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 okay. பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டிலலாம் கடற்கரை சுப்பி வச்சு கட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி இவங்க வந்து நெற்கதிர்லேயே வந்து வீட்டுக்கு வாசலில் தோரணமாக தொங்க வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. எவ்வளோ இது? ஒரு இது 300 ரூபா.
ಇದು 300 ರೂಪಾಯಿ, 300.
300 ரூபா. Right right. இங்கே பாருங்கள், இது தலைகீழ ஊற்றுறாங்க.
300.
திரும்ப கவுத்துருவீங்களா? கவுக்குறாங்க, ஆனால் கீழே வந்து வரல, கீழே வரல பாருங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல?
ಅದು ಒಂದು ಲೀಕ್ ಔಟ್ ಆಗೋದಿಲ್ಲ. ಈಗಲೇ ತೆಗಿಬೇಕು.
இது வெளியே மட்டும்தான் திரும்ப வரும். இதெல்லாம் பழைய காலத்து ஸ்டைலு, நம்ம பாரம்பரிய ஸ்டைலு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக்கலுங்க இது. அது இங்கே வச்சுருக்காங்க பாருங்க
ಅಲ್ಲ, எப்படி அது?
மக்கள்ஸ். அது மாதிரி இந்த கோவிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து இருக்குது. நாங்கள் இப்போ வந்து ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு தான் வந்து நிற்கிறோம். பின்னாடி பாருங்கள், கக்கூஸ் இருக்குது பாருங்கள். மக்கள்ஸ் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. அடுத்து போயிட்டு ஃபுல்லாத்தையுமே இந்த கோயிலை ஃபுல்லாத்தையுமே நம்ம சுற்றி பார்த்துருவோம். முக்கியமாக காட்டேரம்மாவை போய் சந்திச்சுட்டு வந்துடுவோம். அங்கே என்ன தான் விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லாமல் விட போகிறது கிடையாது. மக்கள்ஸ், இங்கே இந்த கோவிலில் ஒரு கடை ஒன்று இருக்குது, அதாவது சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. அங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம். அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த ஓனர் வந்து சொல்லுவாங்க. லேடி தான் அவங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப முக்கியம் ஐயா.
ಖಾರಾಬಾತ್, ಕೇಸರಿ ಬಾತ್, ಚೌಚೌಬಾತ್ இருக்கு. இட்லி வடை, பூரி, ரைஸ் பாத்து, bisibele bath, set dosa, masala dosa, plain dosa, meals கூட கிடைக்கும். சப்பாத்தி, பரோட்டா கூட கிடைக்கும் மத்தியானம்.
மக்கள்ஸ், அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி, அப்புறம் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வடை இது வாங்கியிருக்கோம். பாருங்களேன், 2 இட்லி, கொஞ்சோண்டு சாம்பார், கொஞ்சோண்டு இல்லை நிறச்சி ஊற்றி வச்சுருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு வடை ஒன்று வச்சுருக்காங்க. எவ்வளோ பில்லு அப்படின்னு தெரில, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குது, அந்த பில்லுக்கு இந்த டேஸ்ட் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறதே நான் சொல்லி இல்லை. இப்போ நாங்கள் சாப்பிட்டோம்ல இட்லி, 2 இட்லி ஒரு வடை, அது என்ன ப்ரைஸ் இங்கே?
50 ரூபாய் அவ்வளோதான்.
50 ரூபா.
50 ரூபாய். டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஒரு வாட்டர் பாட்டில்.
இங்கே ஃபேமஸ் என்னன்னா இட்லி வடை, பிசிபேளை பாத்து, மசாலா தோசை தான்.
இந்த இடத்துல புளிக்கலை, taste okay. North Indian style, அந்த இனிப்பு ஸ்வீட் இருக்குல்ல, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. மக்கள்ஸ், என் தலைக்கு மேலே ஒரு கடை தெரியுதுல, அதில் வந்து கன்னடத்தில் எழுதியிருக்குல, அது பேர் என்னன்னு நான் படித்து சொல்லுவேன் உங்களுக்கு. உடுப்பி ஹோட்டல். நான் படித்து சொல்லலை, உள்ள ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க தான் சொன்னாங்க, அவங்கள்ட்ட கேட்டு சொன்னேன்.
அடிச்சு சொல்றேன்.
இங்கே இருக்கிற இந்த ஒரு நாளுக்குள்ளே நான் கன்னடம் ஃபுல்லாக கற்றுக்கிற போகிறேன். கற்றுக்கிட்டே நம்ம இந்த வீடியோ வந்து எடுக்க போகிறோம், அந்த கோவிலை வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலுமே வந்து இங்கே சாப்பாடு வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி இந்த கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து விற்கிறாங்க.
வந்தோடனே இந்த இடத்துல வந்து
இது ஃபுல்லாமே வந்து மார்க்கெட் மாதிரி இருக்குது, காய்கறிகள் விற்கிறாங்க. அது என்னன்னு கேட்கும்போது தான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சுச்சு. என்னென்னா, இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாமே வந்து விவசாய மக்கள் எல்லாருமே அவங்களுடைய அந்த விளைச்சலை கொண்டு வந்து இங்கே வந்து விற்பனை பண்ணுறாங்க. வர்ற மக்கள் வந்து அதை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் அதை காமிக்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான வந்து வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது எல்லாமே. இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா கம்பளிபுரம். ஸோ இங்கே உள்ள பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக அவங்களுடைய தோட்டத்துலேருந்தே பறிச்சுட்டு வந்து அந்த காய்கறியை எல்லாத்தையுமே வந்து குறைஞ்ச விலையில் கொடுக்குறாங்க. அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா ஹோல்சேல் விலைக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எல்லாமே மக்கள்ஸ். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கோவிலோட முகப்பு கேட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதுவுமே வந்து அந்த கன்னட மொழியில தான் எழுதியிருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து அப்போ தான் எங்களுக்கு வந்து மார்க் மாமாவோட உதவி தேவைப்பட்டுச்சு.
இது கன்னடத்தில் இருக்குது, நம்ம தமிழ் மக்களுக்கு இது புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் டிரான்சாக்ஷன் அதோட உதவியோட அது என்ன அப்படிங்கிறத வாச்சிட்டோம். ஸ்ரீ அம்மனின் சக்தி பீடம் அப்படின்னு போட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இது எந்த ஊர் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக அதில் போட்டிருக்காங்க.
ஸோ ரெண்டு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா கடைகள் இருக்குது. நம்ம அதை தாண்டி வந்துட்டோம்னா இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. ஸோ உள்ளே போவோம். உள்ளே போனோம் அப்படின்னா அந்த இடத்துல ஸோ பார்த்தாவே தெரியுது, நம்ம சொல்கிறதுக்கு தேவையில்லை, மொழிகள் தேவையில்லை. இங்கே பாருங்கள், செப்பலை வந்து டிக் பண்ணி வச்சுருக்காங்க, அடித்து வச்சுருக்காங்க. அப்போனா காலணிகள் அழிந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கத்தையுமே கடையை பாருங்கள். இதுக்குள்ளையா ரெண்டு பக்கத்தையுமே கடைகள் இருக்குது. இது என்னதுன்னா, ஸோ இங்கே வந்தோம்னா விநாயகர் இருக்காருங்க. ஸோ ஆதி முதல் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, விநாயகர், அவருடைய ஒரு குட்டி சன்னதி வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக பண்ணியிருக்காங்க. அருகம்புல் பக்கத்தில் விற்கிறாங்க, அதை வாங்கி ஐயாவுக்கு செலுத்திடுறாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே போயிடலாம். இங்கே பாருங்கள், அது இருக்கட்டும்ண்ணே. ஸோ இங்கே பார்த்தோம்னா இதோட கேட்டு நம்ம இப்படி போக முடியாது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆலமரம், ரொம்ப பெரிய ஆலமரம். அதில் ஏதோ வந்து கட்டியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம் உள்ளே போய். ஸோ இது வெளியே போனோம் அப்படின்னா இது வெளியே தான் எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியலை, எனக்கு வந்து அவங்க மொழி தெரியலை. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரத்தில் என்னமோ கட்டி வச்சுருக்காங்க சிவப்பு கலரில். அது என்னன்னு கேட்டுப்போம். நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே ஏகப்பட்ட விசேஷங்கள் நடக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான நேர்த்திக்கடன் வச்சுருக்காங்க. எனக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு கலரில் அது என்னன்னு விசாரிச்சாச்சு. தேங்காயை கட்டி அவங்க ஒரு நேர்த்தி வச்சு தொங்க விட்டுறாங்க. அது மாதிரி இன்னும் எனக்கு பின்னால் பாருங்களேன், காட்டேரம்மாவோட சிற்பம், அவ்வளோ பெரிய சிற்பம் நிற்கிது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பூட்டுகளை வரிசையாக கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அது ஒரு நேர்த்திக்கடனுக்கு பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் பண்ணுறாங்கங்க. ஸோ ஒரு சில கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போங்களேன், அங்கே போனீங்க அப்படின்னா ஒரே ஒரு நேர்த்திக்கடன் இருக்கும். அந்த நேர்த்திக்கடனை பண்ணால் அவங்க மனசார என்ன வேண்டிக்கிறாங்களோ அது வந்து நடக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். நம்ம ஊர் நம்புநாயகம்மன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா குழந்தை வரம் வேணும்னா அங்கே வந்து மஞ்சள் அரைச்சி அம்மா கையில் வச்சு வாங்கி அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தை வரம் வந்து கிடைக்கும். ஸோ அங்கே வந்து அது ஃபேமஸ்ஸு. அது மாதிரி அவங்களுக்கு காய்ச்சல் புனி அப்படின்னா கூட அவங்க மஞ்சள் அரைச்சி பண்ணணும். அங்கே ஒரு வேண்டுதலுக்கு ஒரு இதுதான். ஸோ அந்த மாதிரி தான் மற்ற கோவில்கள்லாம் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு வகையான காணிக்கைகளை வந்து பண்ணுறாங்க. அதாவது அந்த விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஃபுல்லாமே சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் சுற்றுறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த மரத்தில் வந்து தேங்காய் கட்டுறாங்க. அது என்ன அப்படிங்கிறத விசாரித்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பூட்டை சொல்லிடுறேன். அப்படியே எல்லாத்தையும் வரிசையாக பார்த்துடலாம். மக்களை எங்கே பாருங்கள், ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தை எத்தனை பேர் சுற்றுறாங்கன்னு பாருங்கள். சுற்றி அங்கே கொண்டு போய் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அங்கே வந்து அவங்களுடைய காணிக்கை, அதாவது அந்த தேங்காயை வந்து கட்டுறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಪ್ರತಿದಿನ ಕಾಟೇರಮ್ಮ ತಾಯಿಗೆ ಶುಭ ಮುಹೂರ್ತದಲ್ಲಿ 9 ಪವಿತ್ರ ನದಿಯ ಜಲದಿಂದ ಅಭಿಷೇಕ ಮಾಡಲಾಗುವುದು.
அம்மா, உங்களுக்கு தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியுமா? தெரியாதா?
ಅಭಿಷೇಕ ಮಾಡಿದ ಜಲದಿಂದ ಹರಕೆಕಾಯಿಗಳನ್ನು ಪ್ರತಿ ಬಾರಿ ಶುದ್ಧೀಕರಿಸಲಾಗುವುದು ಹಾಗೂ ಹೋಮ ಹವನಗಳಲ್ಲಿ ಅಭಿಮಂತ್ರಿಸಲಾಗುವುದು.
ஸோ அது மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே வந்து தேங்காய் தான்.
ಇಂತಹ ಹರಕೆಕಾಯಿಗಳನ್ನ ಆಲದ ಮರಕ್ಕೆ ಕಡ್ಡಾಯವಾಗಿ 9 ವಾರ ಕಟ್ಟಬೇಕು.
எல்லா இடத்துலையுமே கோவிலை சுற்றி அந்த அந்த மரத்தில் ஃபுல்லாமே எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அது கட்டுறதுக்கு இங்கே வந்து அந்த கம்பிலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
ಕಟ್ಟುವುದರಿಂದ ನಿಮ್ಮ ಹರಕೆ ಅತಿ ಶೀಘ್ರವಾಗಿ.
மக்களே, இதை விசாரித்தோம்னா ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைக்குதுங்க. என்னென்னா, இந்த ஆலமரம் இருக்கு இல்லையா, இது 2 ஆலமரம் ஒரே மாதிரியாக நிற்கிது. ஒன்றை முனீஸ்வரன் சொல்லிட்டு கும்பிட்றாங்க, இன்னொன்று அம்மன் சொல்லிட்டு கும்பிட்றாங்க. இவங்க 2 பேரையுமே நினச்சி தான் இங்கே வேண்டுதல் பண்ணுறாங்க. அதாவது இங்கே வேண்டுதல் பண்ணாங்க அப்படின்னா அது 100% நடக்குமா. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிகப்பு கலரில் கட்டியிருக்காங்கல்ல, இது ஃபுல்லாமே தேங்காய். ஒரு சிகப்பு துணிக்குள்ளே கொஞ்சோண்டு அரிசி, கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சோண்டு பொருட்கள், அந்த ஒரு சில பொருட்கள் இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டு இங்கே கட்டுறாங்க. இந்த தேங்காவை ஒரு கவுண்டர் இருக்குது, அந்த கவுண்டர் காமிக்கிறேன், அங்கே போய் வாங்கணுமா. அந்த தேங்காய் வாங்குறதுக்கு 150 ரூபா. அதை வாங்கிட்டு வந்து உள்ள அதே இடத்துலயே வந்து சாமியோட மெயின் சன்னதி இருக்குது. உள்ளே போய் சாமிகிட்ட வச்சு நம்ம வேண்டுதல் சரியாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தையும் சொல்லி முடிச்சுறாங்க. அது மட்டும் கிடையாது, உள்ளே போய் கேட்டதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பாருங்களேன்.
ராமேஸ்வரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரத்தில் அந்த அஞ்சுமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இந்த மாதிரி காயின்ஸ் ஒட்டி வைப்பாங்க. ஸோ இந்த காயின்ஸ் எதுக்கு ஒட்டி வைக்கிறாங்கன்னா, அவங்கவுங்க மனசில் உள்ளதை நினச்சிப்பாங்க. அது நடக்கும் அப்படின்னா இங்கே வந்து ஒட்டிக்கிறோம், அது வந்து நடக்காது அப்படின்னா வந்து கீழே விழுந்துடும். ஸோ அங்கே உள்ள அதே இதை இது பண்ணுறாங்க. அங்கே வந்து அது ஒட்டும்போது அதில் வந்து பிசு பிசுன்னு ஒரு விஷயம் இருக்கும், அதனால் அது ஒட்டிக்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே எந்த ஒரு பிசு பிசுனுமே இல்லை, சாதாரண ஒரு தூணு தான், சாதாரண ஒரு பெயிண்ட்டு தான் இதில் நிற்கிது அப்படிங்கிறது உண்மையிலுமே ஆச்சரியம் தான். மக்கள், நான் ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன். நான் என்ன கோரிக்கை வைப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் அதை நினச்சி ஒட்ட போகிறேன். சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். ஒட்டிக்கிச்சு. ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு விஷயம் நினச்சேன், அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த கோவிலை சுற்றி முடிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த கருவறையை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வெளியே வந்தோம்னா அந்த கருவறைக்கு பக்கத்துலேயே என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தலையில் ஏதோ வித்தியாசமாக ஒரு பெரியவர் வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தார். அது என்ன அப்படிங்கிறத நாங்கள் அவர்கிட்டயே கேட்டோம். அவர் ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க, அம்மாடி மிரண்டே போயிட்டோம். ஏன்னா நீங்களே கேளுங்க.
அம்மா பத்ரகாளி அம்மா பத்ரகாளி அம்மா நரசித்தி அம்மா ஓமத்தோட மாட்ட மந்திரப்பட விக்னேஸ்வர வர்தனம் காத்தமந்தம் பிரம்மண வர்தனம் ஆஞ்சநேயஸ்வரி விஸ்வேஸ்வரி பலபதி கங்காதேஸ்வரி ஆவாதேஸ்வரி ஆனந்தேஸ்வரி பத்ரகாளி லட்சுமகாளி kateramma temple Munishwara ஓம் சக்தி
தாண்டி போனதுக்கப்புறம் உடைச்சிடுறாங்க. இது எதனால, எதுக்காக பண்ணுறீங்க?
ಇದು ಕೈ ಕಾಲು ಒಳವ உடம்பு கை காಲು தலைவலி எதான எங்கன்னா மூணு வழியில் போகிற வழியில் எதனா பண்ணி வச்சுருக்காங்க, அது இவங்க தெரியாத தாட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த கட்டு அடிச்சாக்கா அது கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்.
ஆ. ம். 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 அதில் என்னமோ கட்டியிருக்கீங்களே.
அதுவும் நீம்பு இருக்கும், வள்ளு இருக்கும், அது இது ஒரு கறி வருது, அது அதெல்லாம் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
அது பச்சை சாமான்.
ஆ. இந்த இடத்துல உட்கார வைப்பீங்களே.
இது சவுரி கட்டு.
ஆ.
எதனா மாட்டா மந்திரம் பண்ணிருக்காங்க, அங்கே பிசாசி தேவம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, கை கால் உடம்பு யாரும் எதனா பண்ணியிருந்தாக்கா கால் ஏன் பேய் பிரச்சனை என்னன்னாக்கா அது செடி கட்டு போடுவாங்க.
ஆ. ஆ. யாராவது செய்வன பேய் பிரச்சனை. ஆ. ம்.
அது பேய்ந்தாக்கா வந்துடுவாங்க.
ஓடிருமா?
அவர் உடம்புல இருந்தாக்கா வந்துடுது, ஓடிடுது.
ஓடிரும். ம்.
பேசி கொடுத்துட்டு போய் நான் வரமாட்டேன்னா அம்மாலாம் அடிக்குது என்ன நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆ. ஆ.
அது மாதிரி
அது என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு சக்கரம் போட்டுக்குருவீங்களா?
அது சக்கரை போட்டு செடி கட்டு சக்கரை போட்டு இருக்குது.
ஆ.
அது நீம்பு, தேங்காய், நெமெண்ணு, அப்புறம் மட்டு இதெல்லாம் வச்சுட்டு அடிக்குவாங்க.
ஆ. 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 எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் 10 வருஷம் இருக்குங்க.
10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது உண்மையிலுமே பேய் பிடிச்சவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க அலர்னு அலர் இருக்கே அப்பாடி இன்னுமே கண்ணுக்குள்ளே நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு அலறி இங்கே உள்ள அந்த பேயை வந்து விரட்டி அடித்தாங்க. அது அந்த வீடியோ வந்து நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க வேணாம், இது பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு லேடி. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் உண்மையிலுமே நினச்சி பார்க்க உடம்பே புல்லரிக்குதுங்க. அந்த அளவுக்கு இங்கே பவர்ஃபுல்லாக எல்லாமே பண்ணுறாங்க. அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா அந்த காட்டேரம்மா கோவிலுக்கு முன்னால் அந்த சிற்பத்துக்கு முன்னால் கொஞ்சம் பேர் வந்து வெள்ளை கட்டி இருக்கு இல்லையா, அதில் விளக்கேற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதுவுமே ஒரு வகையான நேர்த்தியாங்க.
அதுக்கப்புறம் அந்த காட்டேரம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க சிற்பத்துக்கு எதிர்த்த மாதிரி பூட்டுக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பூட்டுக்களை கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அது என்னன்னு விசாரிக்கும் போது தான் அங்கே ஒரு பிரம்மாண்டமான ஆச்சரியம் காத்திருந்துச்சுங்க.
நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வரும்போது இங்கே பாருங்கள், ஒரு ஃபோட்டோவில் வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. உங்களை பார்த்தா தெரியும், குளுக்கோஸ் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ ஒரு நேத்தி வச்சுருக்காங்க.
ಹರಕೆಕಾಯಿಗಳನ್ನು ದೇವಸ್ಥಾನದ ಕೌಂಟರ್ನಲ್ಲಿ ಕೊಡಲಾಗುವುದು.
என்னென்னா இவங்களுக்கு வந்து உடம்பு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி வச்சு இந்த பூட்டை வந்து பூட்டியிருக்காங்க.
ಭಕ್ತಾದಿಗಳು ಸರತಿ ಸಾಲುಗಳಲ್ಲಿ ನಿಂತು ತಂದಂತಹ ಕಾಯಿಗಳನ್ನು ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಆಲದ ಮರಕ್ಕೆ ಕಟ್ಟಬಾರದು.
தெரியுதா உங்களுக்கு? பார்த்தா தெரியுதா? ஸோ இந்த மாதிரி நேத்திலாம் வந்து நம்பிக்கையோடு வைக்கிறாங்க. ஸோ இது வச்சு வந்து கண்டிப்பாக சரியாக இருக்கணும். ஏன் நான் வந்து இது வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பூட்டு இருக்குங்க.
ಕಟ್ಟಿದರೆ ಎಲ್ಲ ಸಮಸ್ಯೆಗಳು ಹೆಚ್ಚಾಗುತ್ತದೆ ಹೊರತು ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ನೆರವೇರುವುದಿಲ್ಲ.
நம்பிக்கை இல்லை, ஒரு விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். கூட்டத்தை பாருங்கள். ஒரு விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னா இவ்வளோ கூட்டங்கள் வந்து வருவாங்களா?
ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ.
நீங்களே வந்து தெரிஞ்சுக்குங்க.
இங்கே உள்ள ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன, நம்ம வரும்போதே பார்த்தா அந்த ஆலமரத்தில் அவங்க காணிக்கை கட்டுற அந்த விஷயந்தான். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பே புல்லரிச்சு போகுது. அந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குதுங்க.
நீங்கள் எங்கே இருந்து வரீங்க?
நான் இங்கே தான், பெங்களூர் தான்.
பெங்களூர் தானா? நீங்களும் கட்டுறீங்களா?
ஆ, நான் இப்போ தான் ரெண்டாவது வாரம் அது செகண்ட் வீக்.
நேர்த்தி கடன் பண்ணுறீங்களா? ஆனால் 9 வாரம் கட்டணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நடக்க தான், கண்டிப்பாக நடக்கும்.
9 வாரம் கட்டினா தான் நடக்குது. நடக்குதா? நீங்கள் நீங்கள் எப்படி காட்டேரி அம்மா சக்தி வாய்ந்த அம்மன்னா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, உங்களுக்கு நடந்தது நேர்ந்ததெல்லாம் நடக்குது,
இல்லை, நான் வேண்டியிருக்கிறேன். நடக்கிற இது வந்து எனக்கு ஃபீல் ஆகுது.
ஃபீல் ஆகுது. சரி சரி சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக வராங்க.
சக்தி வாய்ந்த அம்மன். ஆ, எல்லாரும் வரணும் அப்போ.
அதாவதுங்க இந்த காட்டேரம்மா கோவிலில் ரொம்ப ஸ்பெஷலான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான். ஏன்னா இது வந்து 2 மரம், ஆணும் பெண்ணும் தெய்வம் இருக்கிற மரம். ஸோ இந்த மரத்தில் தான் அந்த காணிக்கை வந்து கட்டுறாங்க. இந்த காணிக்கையை கட்டுறாங்க இல்லையா, அதை கட்டும்போது சாதாரணமாக கட்ட மாட்டாங்க. அவங்க இந்த ஆலமரத்தை சுற்றிட்டு தான் கட்டுவாங்க. அதாவது எப்படி சுற்றுறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்தவாறு 21 வாட்டி, 48 வாட்டி, 108 வாட்டி, ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு கவுண்டும் ஜாஸ்தியாகும். அப்படி தான் இதை சுற்றி கட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, மனசார அம்மனை வேண்டிக்கிட்டு தான் சுற்றணும். அப்போனா அவங்க சுற்றுறாங்களா, அதை எப்படி கவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இங்கே நடக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
மக்களே, அது மாதிரி எனக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 9 பெண் தெய்வங்களை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் கொண்டு வந்த பூவை வந்து தூக்கி போட்டுகிட்டே போகிறாங்க. எதுக்குன்னு தெரியுமா? முழுக்க முழுக்க வந்து இங்கே அம்மனை மட்டுமே நினச்சி தான் சுற்றணும். அவங்க எத்தனை வாட்டி சுற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனக்கணக்கு வச்சுக்கிற முடியாது இல்லையா? அதுக்காக அந்த பூ அத்தனை பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதில் எப்போ காலி ஆகுதோ அவங்களுடைய சுத்தும் காலி, சுத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை முடிச்சுட்டு அவங்க அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திட்டு போயிடறாங்க.
அது மாதிரி அவங்க கட்டுற அந்த காணிக்கையை இந்த 9 தெய்வங்களும் ஏற்றுக்கிட்டு அவங்க வச்ச நேர்த்தியை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு கனவுல போய் உணர்த்துமாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க இந்த கோவிலுக்கு வந்து ஃபேமஸ்.
மக்கள்ஸ், இப்போ நம்ம உள்ளே போய் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ போதுமான அளவு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 மணி ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணியும் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இங்கே நைட்டு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். என்னென்னா யாகம் வளர்ப்பாங்க. அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ விசேஷம். நம்ம இங்கே என்னெல்லாம் வந்து நம்ம கோரிக்கையாக வச்சோமோ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அந்த யாகம் பார்த்தா வந்து மொத்தமாக நம்மளுக்கு உள்ள எல்லா சிஸ்டியுமே வந்து கழியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஐதீகம். ஸோ நம்ம இன்னைக்கு நைட்டு இருந்து அந்த யாகத்தை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா நம்மளுடைய சிஸ்டியும் கழிச்சிட்டு போயிடுவோம். அதை பார்க்குற மூலியமாக உங்களோட சிஸ்டியும் வந்து கழிய போகுது. ஸோ காத்திருந்து அந்த இதை நாங்கள் எடுத்து போடுறோம். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், பார்த்து உங்களுடைய சிஸ்டியை கழிச்சுக்கோங்க. நைட்டு சந்திப்போம். ஸோ மக்கள் அதை முடிச்சாச்சு. நான் ஒரு வீடியோ இந்த இடத்துல நான் காமிக்கிறேன். அந்த சாமி சிலை வந்து சாம்பிளுக்கு செஞ்சது. ஸோ அந்த சாமி சிலையை வந்து கிட்டத்தட்ட 252 அடி ஹைட்டில் கட்ட போகிறாங்களாம். சொல்லப்போனால் இந்த இந்தியாவிலேயே ரொம்ப உயரமான சிலை அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இந்த சிலை வந்து பெறப்போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக கட்ட போகிறாங்க. அந்த இடத்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு பின்னால் பாருங்களேன், எவ்வளோ பெரிய இடத்த வந்து அவங்க வந்து அந்த கம்பிகள்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். இந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம அப்போதே பார்த்தோம் இல்லையா, காட்டேரம்மா அவங்களுடைய சிற்பம் 35 அடின்னு சொன்னாங்க. அதுவே நம்ம மேலே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் உலக அளவில் மிகப்பெரிய கிட்டத்தட்ட 252 அடி உயரம் உள்ள காட்டேரம்மா அந்த பிரத்யங்கா தேவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிற்பம், அதாவது அவங்களுடைய சிலை வந்து இந்த இடத்துல வரப்போகுது.
ஆந்திராலேருந்து வந்திருக்கிறான். அந்த பொண்ணு வந்து அவர் ஹஸ்பண்டுக்கு 40 லட்சம் ஆஸ்பத்திரிக்கு போட்டிருக்கிறான். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இங்கே வந்து 3 வாரம் காய் கட்டிருக்கிறது. ஏந்து கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறான் அவன்.
அவங்க வந்து முஸ்லீம்ஸு.
இல்லை, நம்ம இந்து.
ஓ ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறான். அவன் வந்து 30,000 ரூபாய் அன்னதானக்கு உண்டியில் போட்டுட்டு போனான்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம்.
சொல்லும் போதே எனக்குமே கூஸ் பம்ப்ஸ். இங்கே பாருங்க, புள்ள இருக்குது பாருங்க சொல்லும் போதே.
ஆமாம். இங்கே ஒரு மேடம் வந்து அம்மாவே பேசினிட்டா, நீ உனக்கிட்ட சத்தியம் இருந்தால் எனக்கு கல் ரூபத்தில் காணுவேன்னு. அந்த அம்மா காட்டேரம்மா இவ்வளோ விக்கிரம் கடிச்சு இங்கே அந்த விக்கிரம் பர்ஸில் போட்டுன்னு வீட்டுக்கு போனால் தெரியும்னு பார்த்தா பூ இருக்குது, விக்கிரம் இல்லை.
ம் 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 ம்.
அவ்வளோ சத்தம் இங்கே.
மக்கள் சிங்க பாருங்க, யதார்த்தமாக வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆட்டோவில் உண்மையான மாட்டு கொம்பை வந்து சொறி வச்சுருக்காங்க பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க.
அது மாதிரி பசி இருக்குல்ல, அது எவ்வளோ கொடுமையானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்தோம் அப்படின்னா அன்னதானம் போடுறாங்க, நம்மளுடைய பசியை போக்குறாங்க. அப்போ இவங்களையும் நம்ம கடவுள் தான் சொல்லணும். பாருங்கள், எவ்வளோ பெரிய சட்டியை வச்சு எல்லாருக்குமே அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா யாகத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ரெடி பண்ணி முடித்தோடனே எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அந்த யாகத்தினால என்ன பயன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
போடுறது.
மக்களை இங்கே பாருங்கள், ஓமம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஓமம் வளர்க்குறாங்க இல்லையா, அப்போ நம்ம இருந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்மளும் இந்த ஓமத்தில் கலந்துக்கிட்டோம். ஸோ இந்த யாகத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்ச மிளகாயை யாக குண்டத்துக்குள்ள போட்டு எரிக்கிறாங்க. அதுதான் எல்லாருக்குமே திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னு அர்த்தமாங்க. ஃபைனலாக இந்த யாகத்தோட முடிவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சேலையை உள்ளே அப்படியே கம்பளை சுற்றி இறக்குறாங்க. அதுக்கப்புறம் மக்களும் தங்களுடைய கையில் உள்ள ஒரு சில பொருட்களை அந்த யாக குண்டத்துக்குள்ள வந்து போடுறாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த சப்பரத்து மேலே ஒரு அம்மன் சிலையை அழகாக சூப்பராக ரொம்பவுமே கிரேண்டாக பார்த்தீங்கன்னா ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. அந்த அம்மனை வந்து வழிபடுறாங்க. இதை வழிபட்ட முடிச்சதுக்கப்புறமா இந்த சப்பரத்தை தூக்கிக்கிட்டு இங்கே இருக்கிற மொத்த கோவிலையுமே சுற்றி வருவாங்களாம். அது கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகுமாங்க. அதை சுற்றி வந்து முடிச்சோடனேமே அந்த திருவிழாவே ஃபினிஷ் ஆகுதுங்க. இது வந்து ஒவ்வொரு நாள் நடக்குது. இதை பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு ரொம்பவுமே கிராண்டாக நடக்குதுங்க. ஃபைனலாக அந்த திருவிழா முடிச்சுட்டு நம்மளும் கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி வேறு எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். நன்றி.